உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த செடி உங்களுக்கு கிடைத்தால் உடனடியாக உங்கள் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள், பணம் பெருக ஆரம்பிக்கும். எந்த செடி நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதிர்ஷ்டம் அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. இந்த அதிர்ஷ்டம் எந்த வகையில வேணாலும் வரலாம். அதுல ஒரு வழி அப்படின்னு சொன்னா செடிகள் கூட சொல்லலாங்க. ஏன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சில செடிகள் இருக்கு. அந்த செடிகளை நீங்க உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்கிறதன் மூலமாக அது வளர வளர குடும்பத்துல மகிழ்ச்சி, செல்வம் அப்படின்றது வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில செடிகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதலாவதாக பன்னீர் ரோஜா. பன்னீர் பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா நல்ல காரியங்களுக்கு அதிகமாக தெளிப்பாங்க, பன்னீர் பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு விசேஷத்துல பன்னீர் தெளிப்பாங்க, வீட்டுல பூஜைகளுக்கு பன்னீர் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் பன்னீர் எடுக்கிறோம் அப்படின்னா பன்னீருக்கு வந்து அந்த நறுமணத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதனால பன்னீர் ரோஜாவை நீங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக மகாலட்சுமிக்கு விருப்பமாக சொல்லக்கூடிய மல்லிகை. சோ மல்லிகை செடியை நீங்க வீட்டுல வளர்க்கலாம். அது சிவபெருமானுக்கும் சூடப்படக்கூடிய பூ அப்படின்றதுனால இதுக்கு வந்து நிகரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நல்ல சூரிய வெளிச்சம் படும்படியா ஆஹ் கிழக்கு திசையில வச்சு வளர்க்கும் போது நம்மளுடைய மன அழுத்தமும் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்க அப்படின்னா துளசி செடி. துளசி செடியை வீட்டுடைய கிழக்கு திசையில வச்சு வளருங்க. இது வந்து சூரிய கதிர்கள் அது மேல படும்போது நமக்கு ஏராளமான நன்மைகளை வந்து கொடுக்கும். நேர்மறை எண்ணங்களை வந்து வீட்டுல வந்து பெருக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒருவேளை கிழக்கு திசையில வளர்க்க முடியல அப்படின்னா வடகிழக்கு திசையில இதை வளர்க்கலாம். அங்கேயும் உங்களால வளர்க்க முடியல அப்படின்னா வட திசையில இதை வந்து வளர்க்கலாம். ஆனா எக்காரணம் கொண்டும் தெற்கு திசையில மட்டும் துளசி செடியை வளர்க்க கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா லில்லி செடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அஹ் தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இந்த சூரிய வெளிச்சம் இதுக்கு அவ்வளவா தேவைப்படாது. அப்படின்றதுனால உங்களுடைய வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல, ஹால்ல, டைனிங் டேபிள்ல இங்க கூட நீங்க வளர்க்கலாம். இது வீட்டுக்குள்ள நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். வீட்டுக்குள்ள எப்பவுமே நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொடுக்கும். அதே மாதிரி இட்லி பூ. இந்த இட்லி பூ நிறைய பார்த்திருப்பீங்க. இது வெற்றி பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள்லாம் போருக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த பூவை வந்து வச்சுக்கிட்டு போவாங்களாம். இந்த பூவை வச்சுட்டு போனாலே வெற்றி கட்டாயமா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட இருந்தது. அதனாலதான் இதை வெற்றி பூ அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. இதை நம்ம வீட்டுல வச்சு வளர்த்தோம் அப்படின்னா வெற்றி தானாக வரும். இதை வீட்டு வாசல்ல வளர்க்கும் போது மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டுல அதிகமாக இருக்கும்.
அடுத்ததாக இட்லி பூச்செடி. இது பாக்குறதுக்கு அழகுக்காக வளர்க்கறது மாதிரி இருக்கும். ஆனா இது அதிர்ஷ்டத்துக்காகவும் வளர்க்கக்கூடியது. இது இந்த வெற்றி செடியுடைய பூ, இலைகள் இது எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது. ஸோ இது உங்க வீட்டுல வளர்த்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஆஹ் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இந்த இட்லி பூச்செடி வளர்க்கறதுக்குமே அதிகமா தண்ணி தேவைப்படாது. அதே மாதிரி வெயிலும் தேவைப்படாது. ஒரு சின்ன தொட்டில செம்மண்ணை உதிர்த்து போட்டு இதை நீங்க வளர்க்கலாம். ஆஹ் அதே மாதிரி இது வீட்டுல வளர வளர வீட்டுல நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். அடுத்ததாக மூங்கில் செடி. இது வந்து காற்றை சுத்தம் அசுத்தமாக இருக்கக்கூடியதை வந்து சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் அப்படின்றது கொண்டிருக்கு. அதோடு செல்வ வளம், ஆரோக்கியம் இதையும் தரக்கூடியது. இது அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாக நமக்கு இருக்கு. சோ அப்படிப்பட்ட மூங்கில் செடிகளையுமே நம்ம நம்ம வீட்டுல வளர்க்கிறது அப்படின்றது நிச்சயமாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆஹ் அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில வச்சீங்கன்னா செல்வம் பெருகும். ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில வைக்கும் போது அதிர்ஷ்டம் பெருகும். ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில வைக்கும் போது ஆரோக்கியம் பெருகும். இருபத்தி ஒன்று வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.